நீயே உன்னை நம்பினால்தான் உலகம் உன்னை நம்பும். மாற்றம் வெளியிலிருந்து வராது, உன் உள்ளத்திலிருந்துதான் பிறக்க வேண்டும். இன்று எடுத்த ஒரு சிறிய முடிவுதான் நாளை உன் வாழ்க்கையை மாற்றும். உன்னை மாற்ற ஒரு நாளும் சிறந்ததல்ல, இன்றைய நாளே சரியான நாள். நீயே உனக்கு எதிரியாக இருக்கக்கூடாது, நண்பனாக மாறு. மற்றவர்களை மாற்ற முயலாதே, உன்னை மாற்று, உலகமே மாறும். உன் பலவீனங்களை ஒத்துக்கொள், ஆனால் அதிலேயே வாழ்ந்து விடாதே. மாற்றத்தை எதிர்பார்க்காதே, உருவாக்கு. வெளியில் வெற்றி தேடாதே, உன் உள்ளத்தில் ஆரம்பி. நீ இப்போது எங்கே இருக்கிறாய் என்பதல்ல முக்கியம், நீ எங்கே செல்ல விரும்புகிறாய் என்பதே முக்கியம். தோல்வி வந்தாலும் நின்று விடாதே, உன்னை மாற்றிக்கொள், தொடர்ந்தே செல். நீ இன்று மாற்றம் அடையவில்லை என்றால் நாளை அதே இடத்தில்தான் இருப்பாய். உன் வாழ்க்கையை மாற்ற ஒரே ஒரு நபர் போதும், அதுவே நீ. உன்னிடம்தான் உன் எதிர்காலத்தின் விசை இருக்கிறது. உன் பழைய எண்ணங்களை தவிர்த்தால்தான் புதிய வாழ்க்கையை அடைய முடியும். மற்றவர்கள் நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, நீ நம்பிக்கை விடாதே. உன்னை மாற்ற முடியுமா என்ற கேள்வி இல்லை, மாற்றம் வேண்டும் தான் பதில். உண்மையான வெற்றி நீ உன்னை மீறி மேலே செல்வதில்தான். உன் மனது முடிவு செய்தால் மாற்ற முடியாதது எதுவும் இல்லை. நீ இப்போது எதையெல்லாம் பொறுத்து கொள்கிறாயோ அவை உன்னை நாளை உருவாக்கும்.